இந்த இரவுக்கு பேரு லைலத்துல் கத்ரு இரவு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த இரவுக்கு பேரு லைலத்துல் கத்ரு இரவு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லி இந்த இரவுக்கு பேரு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனத்துல இந்த இரவு லைலத்துல் முபாரக்கா அப்படிங்கிறான், பரக்கத்தான இரவு அப்படிங்கிறான். இந்த இரவுக்கு பேரு லைலத்துல் முபாரக்கா. லைலத்துல் கத்ர்னா என்ன அப்படின்னா கண்ணியமான இரவு. லைலத்துல் கத்ர்னா என்ன? கண்ணியமான இரவு. கதிர் ஆடைன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, கதர் ஆடை. கதர் ஆடை அப்படிங்கிறது கதிர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்துதான் கதர் ஆடை. கதர் ஆடைனா கண்ணியமான ஆடை அப்படின்னு அர்த்தம் இல்ல. அதே போல இந்த இரவுக்கு அல்லாஹ் சிறப்பாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த மாதம், சிறந்த இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று இந்த இரவை பற்றி அல்லாஹ் குர்ஆனில சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான் சலாம். இந்த இரவு எப்படிப்பட்டதுன்னா அமைதியானது. அந்த அமைதி எதுவரையும் இருக்கும்? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், சூரியன் காலை ஃபஜ்ர் தொழுகை வரையும் அந்த அல்லாஹ்வுடைய அமைதி சலாம் இறங்குகிறது அப்படிங்கிறதையும் குர்ஆன் சொல்லுகிறது. அடுத்து அல்லாஹ் சொல்றான் தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்குறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியல, மனிதர்களுடைய தான் நம்ம முகம்தான் தெரியுது, மலக்குமார்களை தெரியல. மலக்குமார்கள் இந்த இரவில் கூட்டம் கூட்டமாக இறங்குகிறார்கள். மலக்குமார்கள் மட்டுமல்ல, வர்ரூஹு ஃபீஹா, யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் தான் இறங்குறாங்க. ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு? அல்லாஹ் எல்லா மலக்குமார்களையும் சொல்லிட்டு வர்ரூஹு ஃபீஹா, ஜிப்ரீலை மட்டும் ஏன் சொல்லுகிறான் அப்படின்னா, எல்லா மலக்குமார்களை விட ஜிப்ரீலுக்கு தனித்துவம் உண்டு. பெருமக்கள் சொல்லி தருவாங்க, ஏன் ஜிப்ரீலுக்கு தனித்துவமான பாக்கியம் அப்படின்னா, நஸல ஜிப்ரீலு பில் குர்ஆன், குர்ஆனை ஜிப்ரீல் தான் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார். அதனால் அவருக்கு சிறப்பு பெற்றவராக ஆகிவிட்டார். அஃதலுல் மலாயிகா, மலக்குமார்களில் சிறந்தவராக ஆகிவிட்டார். இந்த குர்ஆனை கொண்டு இந்த இரவு பாக்கியம். இந்த மாசம் என்ன மாசம்? ஷஹ்ரு ramadan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாசத்துல தான் குர்ஆன் இறங்குச்சு. குர்ஆன் இறங்கியதனால் இந்த மாதத்திற்கு சிறப்பு. குர்ஆன் இறங்கியதுனால இந்த மாதத்திற்கு சிறப்பு. அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த குர்ஆன் இறங்கியதுனால ஜிப்ரீல் அஃதலுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் சிறப்பானவராக ஆகிவிட்டாங்க.
அதே போல இந்த குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியதுனால அவங்க சையதுல் ஹல்க், படைப்பினங்களிலெல்லாம் தலைவராக ஆகிவிட்டாங்க என்று பெருமக்கள் சொல்றாங்க. அதே போல இந்த உம்மத்திற்கு இந்த குர்ஆன் இறங்கியதுனால இந்த உம்மத் ஹைர உம்மத், சிறந்த உம்மத் என்று இந்த உம்மத்திற்கு பெயர் பெற்றது. எல்லாமே இந்த சிறப்புகள் எல்லாம் ஏன் அப்படின்னா குர்ஆனை கொண்டுதான். குர்ஆனை கொண்டுதான் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு பெறுகிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு பெறுகிறார்கள், இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது, இந்த இரவு சிறப்பு பெறுகிறது. இதெல்லாம் எதை கொண்டு? குர்ஆனை கொண்டு. குர்ஆன் இறங்கியதனால் இந்த மாதம் சிறப்பு, குர்ஆன் இறங்கியதனால் இந்த இரவு சிறப்பு என்பதெல்லாம் குர்ஆனை கொண்டுதான் என்று நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அருமையான பெருமக்களே, நம்மள்ட்ட குர்ஆன் இருக்கு. ஆனா அந்த குர்ஆனை என்ன பண்றது இல்ல, தினமும் எடுக்கிறது இல்ல, படிக்கிறது இல்ல, வாசிக்கிறது இல்ல, அது என்ன சொல்லுது அப்படிங்கறது பார்க்கிறது இல்ல. இன்னைக்கு எல்லாமே போன்லயும் இருக்கு, தர்ஜுமா இருக்கு, தப்சீர் இருக்கு, எல்லா மொழிகள்லயும் இருக்கு. எதை வேண்டுமானாலும் டவுன்லோட் செஞ்சு பார்த்துக்கலாம். 24 ஹவர்ஸ் போனோட இருக்கிறதுனால குர்ஆன் தனியா கூட போகாம மொபைல்லையே என்ன பண்ணிக்கலாம், குர்ஆனை பார்த்துக் கொள்ளலாம். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு இவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இந்த குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த குர்ஆனை கொடுத்ததன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு 4 பணிகளை கொடுத்தான். யத்லு அலைஹிம், அவருடைய முதல் பணி என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி இந்த குர்ஆனை மக்களுக்கு ஓதி காட்டுவது. ஆப்சாக்கள்லாம் 27 நாட்களை நமக்கு ஓதி காமிச்சாங்க, நம்ம காது கொடுத்து கேட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பணியை அவர்கள் செய்தார்கள். ஹாஃபிதுகள் அவர்கள் ஓதி காட்டுவாங்க, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அந்த பணியை தான் என்ன பண்றாங்க இவர்கள் செய்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருடந்தோறும் குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. அதே போல ரமலானில் ஹாஃபிதுகள் நமக்கு ஓதி காட்டுறாங்க. நாம் முழுமையாக குர்ஆனை தொழுகையில் கேட்கிறோம். நமக்கு குர்ஆன் பைஹார்ட் பண்ணாததுனால குர்ஆன்ல என்ன பண்ண, தொழுகையில் என்ன பண்ண முடியாது, ஓத முடியாததுனால இதே போன்ற ஹாஃபிதுகள் எல்லாம் நமக்கு குர்ஆனை ஓதி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி என்ன? யத்லூ அலைஹிம், அவர்களுக்கு அவர்கள் குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டினதுனால அந்த பணியை நம்மளும் செஞ்சிட்டு இருக்கோம். தராவீகளை கியாமுல்லைல எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம். ஒரு நியத்து வச்சுக்கோங்க, வருஷம் வருஷம் சொல்றதுதான், குர்ஆனை ஓதாமல் நான் மரணிக்க கூடாதுன்னு நியத்து வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமா? குர்ஆனை ஓத தெரியாமல் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது ரப்பே, அதற்கு முன்னால் நான் குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதற்கு பிறகு எனக்கு மரணத்தை தான். அல்லாஹ் கிட்ட கேட்கணும், அல்லாஹ் இடத்துல கேட்கணும். குர்ஆனை கொண்டு ஒவ்வொருவருக்கும் சிறப்பு ஏற்படுகிறது. அந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக ஆக்கட்டும். கபூர்ல ஒரு மனிதனை கபூர்ல போய் வச்சோன்ன கேள்வி கேட்கும், மன் ரப்புக ஒமா தீனுக என்றெல்லாம் அவன் கேள்வி கேட்கப்படும். அப்படி கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது அவனுக்கு பதில் சொல்ல தெரியல அப்படின்னா, லா தரைத்த வலா தலைத்த, குர்ஆன நீ ஓதவும் செய்யல, அதை தெரிஞ்சுக்கவும் முற்படல அப்படின்னு சொல்ல போனோம். நீ குர்ஆனை ஓதி இருந்தால் என்ன கிடைச்சிருக்கும் உனக்கு? கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்ப. நீ குர்ஆனை ஓதவும் செய்யல, ஓதுவதற்கு தெரிந்து கொள்வதற்கும் நீ முயற்சி செய்யல அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லப்படும். புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அப்பனா குர்ஆனை ஓதிக்கொண்டால் நாளை கபரிலையும் பதில் சொல்வதற்கு அந்த குர்ஆன் உனக்கு துணையாக இருக்கும் என்பதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, இந்த உலகம் படிக்கக்கூடிய காலங்கள், மாணவர்கள் படிச்சு எப்படி எக்ஸாம் எழுதுறாங்களோ, இந்த உலகத்தில் எவ்வளவு குர்ஆனை ஓதி அதை தெரிந்து கொள்கிறோமோ, எங்க போய் எக்ஸாம் கபூர்ல நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு இங்க ஓதுறது தான் அங்க ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மாணவன் படிக்கவே இல்லை, 10th எக்ஸாமுக்கு போறான், போர்டு எக்ஸாமுக்கு போறான், பாஸ் ஆக முடியுமா? முடியாது. குர்ஆனை நீங்கள் எடுக்கவில்லை என்றால் கபரில் நீங்கள் பாஸ் ஆக முடியாது, நீங்கள் வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறவில்லை என்றால் மறுமையிலும் தோல்விதான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆன் எடுத்துடலாமா? தினமும் ஓதலாமா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. அருமையான பெருமக்களே, ஓதுவதனால் என்ன கிடைக்குது நமக்கு? பரக்கத்து ஏற்படுது. ஓதுவதனால என்ன கிடைக்குது? பரக்கத்து கிடைக்குது. அந்த எல்லாருக்கும் ஒரு ஆள் ஓதுவதனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த பரக்கத்துகள் கிடைக்கின்றன. உசைத் இப்னு ஹுதைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவரு அவருடைய ஒட்டகத்தை குதிரைய பக்கத்துல கட்டி போட்டுட்டு தன்னுடைய மகனை பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டு இரவில் குர்ஆனை ஓதுகிறார்.
இரவில் குர்ஆனை ஓதுகிறார். ஓதுறார், சப்தமாக ஓதுகிறார். சப்தமா ஓதுனா கட்டி போட்டு இருக்கக்கூடிய அந்த குதிரை இருக்குல்ல, அவருடைய வாகனம் மிரளுது, அப்படி ஒரு மாதிரி மிரளுது. குழந்தை பக்கத்துல படுத்திருக்கிறான். மிரளக்கூடிய மிரல்ல குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லி சப்தத்தை குறைக்கிறாரு, ஓதுறதை நிறுத்துறாரு. நிறுத்தினா அந்த மிரளக்கூடிய அந்த குதிரையுடைய அந்த மிரளுதும் குறையுது. அந்த மிரளக்கூடிய அந்த குதிரையுடைய மிரளலும் குறையுது. திரும்பவும் குர்ஆன் ஓதுகிறார், திரும்பியும் மிரளுது. திரும்பியும் குர்ஆன் ஓதுகிறார், திரும்பியும் மிரளுது. மீண்டும் மீண்டும் நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல காலையில் போனோன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், குர்ஆனை ஓதிக்கிட்டு இருந்தேன் நானு, இப்படி ஒரு காட்சியை பார்த்தேன். நான் அந்த அண்ணாந்து பார்த்தா ஒரு பெரிய மேக கூட்டம் இருந்தது. அதையும் சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ காலை வரையும் நீ ஓதிக்கொண்டிருந்தால் இந்த மலக்குமார்கள் இறங்கக்கூடிய பரக்கத்தான இந்த மலக்குமார்கள் இறங்கக்கூடிய அருளுக்காக நீ துஆ செய்யக்கூடிய இந்த மலக்குமார்கள் இறங்கக்கூடிய காட்சியை எல்லோரும் பார்த்திருப்பாங்கப்பா. நீ ஓதுறத நிறுத்தாம ஓதிட்டே இருந்திருக்கலாமே. அப்பனா ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை இறக்கி வைக்கிறான். மலக்குமார்களை இறக்கி வைத்து இந்த பரக்கத்தை இந்த மக்களுக்கு கொடுக்கிறான் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, குர்ஆனை ஓதணும். குர்ஆன் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை தொடர்புடையவர்களாக இருந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, குர்ஆனை ஓதணும், நம்ம வீட்டுல ஓதணும் அப்படின்னா, இன்ன ஷைத்தான் யன்ஃபிரு மினல் பைத். குர்ஆன் வீட்டுல ஓதுனா ஷைத்தான் விரண்டோடுகிறான். வீட்டுல பிரச்சனை, வியாபாரம் இல்ல, தொழில் இல்ல, கஷ்டம், எல்லா பிரச்சனைகளும் உங்க வீட்டுல குர்ஆன் ஓதப்படலைன்னு அர்த்தம். அப்புறம் குர்ஆன் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் குடும்ப கஷ்டங்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, சிக்கல்கள் இருக்காது. குர்ஆன் ஓதப்பட்டால் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, சூரத்துல் பகராவை ஓதினாலே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஷைத்தான் விரண்டோடுகிறான். சூரத்துல் பகராவை வீட்டுல ஓதினாலே ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அல் குர்ஆனு வஸ்ஸியாமு கிலாஹுமா யஷ்ஃபியானி. நாம் நோற்கக்கூடிய நோன்பும் நம்முடைய குர்ஆன், நாம் ஓதக்கூடிய குர்ஆனும் ரெண்டும் நாளை மறுமை நாளையிலே பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளை மறுமை நாளையில அல்லாஹ் நமக்கு வேதனையை கொடுக்கும் பொழுது, தண்டனை கொடுக்கும் போது, கஷ்டம் ஏற்படும் பொழுது குர்ஆன் வந்து தடுக்கும் நம்மை. நீ ஓதிய குர்ஆன், ரப்பே இவன் என்னை ஓதினான் என்பன, நீ எதை சொன்னாயோ அதன்படி அமல் செய்தான் என்று அது தடுக்கும். அது நாம் வைத்த நோம்பும் தடுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அதனால நாம குர்ஆனை ஓதணும், குர்ஆன் படி வாழணும். அல்லாஹ் அந்த உயர்ந்த தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.